என்ன வயசு போனாக்கள் சமைச்சா தந்தா டேஸ்ட் ஆகும் மாமே. ஆனால் நீங்கள் சமைக்கிற இது இல்லை தான், நீங்கள் உங்களுக்கு வயசு குறைவு தான்.
போட்ட கருத்தன்
எண்ணெயில் விடக்கூடாது, பயமாக கிடக்குது. கருத்தாங்க நினைக்க கருத்தாங்க ஒரு கூடினா அப்புறம் கொண்டு பார்க்குறது கஷ்டம்.
ம் காணும்.
அப்போ நானே கொத்தி கொடுப்பேன்.
உள்ளியெல்லாம் புரிஞ்சு வந்தது.
நிறைய பேர் வந்து கேட்டபடி அம்மம்மா அந்த கையால் வந்து சமையல் செஞ்சு சாப்பிடணும். பாருங்க அம்மா அன்னைக்கு இல்லை கண்டு கவலைப்படுறேன்.
எனக்கு பொழுதுல கருவாடண்டா பிடிக்கும்.
பயமா கிடக்கு வேர்ல உள்ளடாக்க நாங்கள் அப்படி ஆட்டில் இந்த பொக்குவாய் சரி வடிவா என்ன
பாரு பாரு கிடையாது.
அப்ப வீசம் விட்டு விடு விட்டு விடு வீசம் விட்டு விடு.
என்ன சொல்லுங்க, கருவாடு மணியா கிடக்கு. நீங்களும் இதே மாதிரி கத்திரிக்காய் போட்டு சமைச்சு பாருங்க, அதோட தனியே சோறு சாப்பிடலாம், அப்படி டேஸ்டா இருக்கு. அனைவருக்கும் வணக்கம், நான் விதுசன்.
வணக்கம். நான் வினோஸ் கருவாடு.
நீங்க அம்மம்மா அம்மா பேரை சொல்லுங்க.
அம்மம்மா அம்மம்மா
ஆ அம்மம்மா. இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வளமை போல வந்துட்டு எங்க விட்டு முத்தத்தில் நிற்கிறோம். என்ன இன்றைக்கு வந்துட்டு வளமை போல வந்துட்டு எங்க முத்தத்தில் நிற்கிறோம்.
ம்
ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா நீண்ட காலங்கள் ஆச்சு இது வந்துட்டு அம்மம்மா அந்த சமையல் செஞ்சு. அப்போ வந்துட்டு நிறைய பேர் வந்து கேட்டபடி அம்மம்மா அந்த கையால் வந்து சமையல் செஞ்சு சாப்பிடணும்னு ஆசையுண்டு.
கருவாடு. ம்
அப்போ வந்துட்டு அந்த வகையில இப்போ நாங்கள் அம்மம்மா அம்மம்மா கையால் வந்து சமைச்சு சாப்பிட போறோம். என்ன கனகாலங்கள் பிறகு ஏன்னா அம்மம்மா அம்மம்மா அப்போ வந்துட்டு அம்மம்மாண்ட கையால் வந்து சமைச்சு சாப்பிட போகிறோம்.
ஆ ஓமாடா
அது வந்துட்டு வித்தியாசமாக வந்துட்டு இன்றைக்கு என்ன சமைச்சு சாப்பிட போகிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளமா புட்டும் மற்ற கத்தரிக்காய் கருவாட்டு போட்டு வந்துட்டு ஒரு பிரட்டை குழம்பு நம்ம வந்துட்டு வச்சு சாப்பிட போகிறோம்.
புட்டும் கருவாட்டு கறியும்.
இப்போ வந்துட்டு எனக்கு ஒரு ஞாபகம் இருக்கு, அம்மம்மா அப்பா ரொட்டியோட கருவாட்டு கறி செஞ்சிருந்தோம் அப்பைக்கு. அது வந்து நல்லா உப்பும் போட்டு நல்லா செஞ்சிருந்தோம், நல்லா இருந்தது அந்த கறி. இப்போ அந்த கறி எனக்கு நுண்ணி நாக்கில் நிற்கிது அம்மம்மா.
உப்பு போட்டு ம்
ஆ இங்கே இந்த நாக்கில் இதுதான் நிற்கிது. இப்போ ஃபுல்லாக வரணும் பண்ணக்காக அம்மம்மா வந்து கூட்டி வச்சு கூட்டின்னு வந்துருக்கோம். அப்போ அம்மா பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா லேல அந்த படுத்துருக்கு, அம்மா வரையிலேன்னு சொல்லி. அப்புறம் அம்மா கேட்கக்கூடாதானே, அம்மாவுக்கு நெஞ்சினோம்.
அம்மாவுக்கு கொஞ்சம் நெஞ்சினும்.
அப்போ அம்மா வரையில. இப்போ வந்துட்டு நானும் அம்மா அம்மம்மாவும் தம்பி தான் வந்து இந்த வீடியோ வந்து எடுக்க போகிறோம். ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. அம்மம்மா வந்துட்டு ஒன்றும் கதைக்க மாட்டேன்னு சொன்ன சமையல் வந்து வரைக்கும் வந்துட்டு ஒன்றும் கதைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அம்மா சொன்னோம். என்ன அப்படியே என்ன தலை மட்டும் மாற்றியல்
ம்
ஓமாடா சரிதான். நீ சொல்லி போட்டு வா.
சரி என்ன. அப்போ வந்துட்டு நாங்கள் இப்போ வந்து எப்படி செய்யணும்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே உங்கள் சனகாரம் பஸ் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் குட்டியாக நாங்கள் வீடியோ உங்களுக்கு குழம்பு.
இப்போ வாங்க நாங்கள் எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். தேவையான பொருட்களை இப்போ பார்ப்போம். நம்மம்மா இப்போ என்ன செய்ய போறீங்க?
ம் புட்டை வைக்க போகிறோம்.
ஃபஸ்ட்டு புட்டு தான். புட்டுக்கு உங்களோட தேவையான பொருட்களை காட்டுங்க.
புட்டுக்கு மா ஆ மா கிடக்கு, இந்த தேங்காய் கிடக்கு, குழச்சி குட்டி அவிச்சு போட்டு கரைக்க தேங்காய் காட்டுறோம்.
ம் மா ஆ கறியை பிறகு காட்டுவோம் என்ன செய்யலாம்.
எனக்கு கிடக்கு.
ஓ அம்மா கவலையா கிடையாது, அம்மா தனி சமைக்கிறேன் எனக்கு.
என் அம்மா நெஞ்சுக்கு நோய் வந்துருக்கு.
அதுதான் பாருங்க, அம்மா நினைச்சு இந்த தம்பி கவலைப்படானே கவலைப்படானே.
சீக்கிரம்.
சரி ஓகே, இப்போ தண்ணி கொதிக்கணும் என்ன மாமா?
போய் சொன்னேன்.
என்ன மாமா கதைங்க கதைங்க கதைங்க.
கொதிச்சு போட்டு மாவு குழைக்கணும்.
கோழிக்கு திறந்து விடையிலே
அது நேரம் கிடக்கு.
நேரம் கிடக்கு.
வந்து விட்டு நிற்கிறோம் எல்லாம் போல கிடக்கு. கோழி வந்து கொத்தி போகும்.
திறந்து விட்டுண்டானே நான் கொண்டு போயிடு.
நான் கொண்டு போய் சின்ன ஒரு சாவல் தூக்கி கொண்டு போய்.
அப்போ ஒரு ஒரு சாவலி உண்மை கதையாது, கழுத்துல ஊற்றி கொண்டு போகாம
ம் அது சின்ன குஞ்சுகளை கொத்தி கொண்டு.
ஒத்தி கொண்டே கொண்டே போச்சு அங்கால. ஓகே, இப்போ வந்துட்டு தண்ணி நல்லபடியாக கொதிக்கணும் என்ன?
ம்
ம்
தண்ணி நல்லபடியாக கொதிக்கணும். ஓகே, இப்போ வந்துட்டு தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இப்போ நாங்கள் தண்ணியோட குழைப்போம். இப்போ இதே என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே எனக்கு கலைக்கிறாங்க. இங்கே வேற இப்படி இப்படி கலைக்கும் தம்பியா. நீண்ட காலங்களுக்கு பிறகு சமைச்சு சாப்பிட்றோம் வீடியோலையே.
ம்
அது மம்மம்மாண்ட
அதான் ஒரு நாளும் சாப்பிடு.
ம்
கையால்.
ம்
ஆமாம், என்ன வயசு போனாக்கள் சமைச்சா தந்தா டேஸ்டாக இருக்கும் மாமே.
சரியா?
ஆனால் நீங்கள் சமைக்கிறது இது இல்லை தான், நீங்கள் உங்களுக்கு வயசு குறைவு தானே.
பதினெட்டு வயது
ஆற பிடிக்கலாம் வயசு குறைஞ்சாக்கள் இருந்தா.
வேறாரே
ஆ உங்களுக்கு வயசுல குறை, இப்போ தான் இப்போ எழுபத்தி ரெண்டு வயசு ஆகுது.
ம் எனக்கு முப்பத்தி ரெண்டு. சொல்ல வாரிங்க கடுக்கு அத்தியாச்சு
சரியாம்மா,
சொல்கிறேன் குழைக்கட்டேன்.
வஞ்சி அதை
நான் குழைக்கட்டே கொத்துட்டே.
வேண்டாம் வேண்டாம், நீ இது ம் ஆக பழகினா சேர்ந்து கரெக்ட்.
ஏன்
நடிக்காத, நல்லா நடிக்காத.
ஓ
அம்மாவுக்கு பாருங்க நெஞ்சினோ குணமாயிட்டேன்.
ஓ
நடிக்காத.
அம்மா தம்பி கூப்பிடு அம்மா வாங்கம்மா.
சரி அப்ப அம்மா போங்க.
அம்மா சுவாமி அம்மா நெஞ்சினோ.
தானம்மா நாங்கள்
ஆ
இந்தா
ஏன் இப்போ சும்மா தான் சொல்கிறோம். வீடியோல ஒருத்தர் நம்பாதங்க முழுக்க போய்.
அம்மா வெளுக்கிட்டு நின்றுவா. அப்போ இப்போதான் கூப்பிட்டு
ஆ
இந்த தண்ணி போட்டுறதா?
உப்பு போட்டு
இப்படிதான் உஷாரா கிடக்கு நம்ம அம்மாவுக்கு.
போட்டா
அம்மா வந்த உடனே
அம்மம்மா இப்ப தான் குமார் பிள்ளை இப்படி நிக்கிறா.
ம்
இப்ப முந்தி கலைக்கிறவா இப்ப அப்படி இல்லை.
ம்
எல்லா நாளும் ஒரு மாதிரி.
என்னென்ன ஆமாம்மா வர சின்ன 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 வயசானா அப்புறம் கொஞ்சம் பக்கங்கள் வரும் தானே.
பக்கம் பெறும்.
ம்
நீங்கள் வயலை வளர்ந்துட்டீங்க, அப்போ பக்கம் பெறாது.
அது அப்பெல்லாம் நான் மாமா இருக்கிறேன். அந்த அளவுக்கு வெக்கப்பட்டதை பார்த்துருப்பீங்கள.
மா மாமாவுக்கு வயசெல்லாம் போச்சு, இவாக்கு இப்பதானே சின்ன வயசு.
ஆ
சரி, நாங்கள் கவிதை காட்டுறோம்.
நிறைய காய்ச்சுவோம்.
ஆ கவிதையை காய்ச்சுங்க, அங்கேயோ போக போறா.
மழை மழை சமைச்சாலும் சாப்பாடு தாங்க பசிக்குது. நல்ல ஒரு தடியான நிமிஷம்
கேக்கு கேக்கு தன குதிரதா என்ன கொடுத்துல
என்னண்டு எண்ணெய் போத்தல்
சட்டி சூடு வரட்டும்.
எனக்கு என்ன விடக்கூடாது. எல்லாம் ஊதுப்பட்ட ரத்தம்,
எண்ணெய் போத்தல் எண்ணெயில் விடக்கூடாது, பயமா கிடக்குது வருத்தங்கள் நினைக்க.
ஊதுப்பட்ட ரத்தங்கள்.
தண்ணி கொதிக்காம விட்டா நீங்கள் அம்மா மெதுவா சொல்றா.
அம்மாலாம் கொஞ்சம் விட்டதுதான் கடவுளான
அம்மானா பொங்கி கொதிச்சத கடவுளா ஏன் இவ்வளவு சத்தியம் பண்றீங்க? ஆமாம்மா அம்மா அம்மா நெஞ்சு நோவு இருக்கு போல தெரியாது.
என்ன விடுற?
வருத்தங்க ஒரு கூடினா அப்புறம் கொண்டே பார்க்கறது கஷ்டம்.
இதுதானே இதுதானே என்ன விடணும்? ம் காணும்.
அப்ப நானே கொத்தி கொடுப்பேன் என்ன.
மஸ்ட் கத்தரிக்காய்
ஏன் திடீர்னு நெஞ்சு
என்ன தெரியா?
பாமாக்கடா தெரியும் அம்மா கவனம்.
பச்சை போய்
ஆ போய்
அம் இல்லை பரவாயில்ல விடுங்க, வீடியோ கட் பண்ணி.
நான் கொத்துறேன். இல்லை அவன் வேண்டாம்.
ஆறாவது அடுப்பு
இஞ்சு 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 ஏ இல்லையே அப்படி செய்தனே.
ஆமா குறைங்க, வீடியோ கட் பண்ணிட்டு நீங்க வந்து நல்லா கிடக்கு. அது இல்லை மாப்பிள்ளை
ஏ நான் கொத்துறேன் எங்க போதும் வந்து.
வணக்கம் வணக்கம்.
ம் பழக்கதோ. ஆமா கத்திரிக்காய் அப்படியே போடும்.
கத்திரிக்காய் போட காட்டுங்க.
பெரியது பெரியது
கத்திரிக்காய்க்கு போட்டு தான் காய்ச்ச போறீங்க என்ன கருவாட்டு. இது என்ன மீன் கருவாடமாம்மா?
தொண்டை தொண்டை.
உண்டை
பாப்போம் கிடக்காது. இங்கே இதான் வந்துட்டு தொண்டன் மீன் கருவாடு.
அம்மா கழுவு. அம்மா இதுக்க போட்டு கழுவுனே அம்மா.
வரைக்காம இருந்தா டவுனுக்குள்ள முந்நூறுரூவாய்க்கு பத்து கருவாடு.
ம் இந்த தண்ணியை விட்டு விடு.
இல்லை முழுசா போட்டு காய்ச்ச புரியுது,
உப்பு உப்பு
ஓ ஓ முழுசா போட்டு
முழுசா போட்டு காய்ச்ச போறீங்க.
அப்படின்னு காட்டுறேன்.
தான் கறியாது, இல்லாட்ட முள்ளு.
தான் போட்டு காட்டு,
இப்போ
உப்பு தெரியும், நான் சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்து வேண்டேன் சொல்லி நீங்கள் சாப்பிட்டு வேண்டு சொல்லி இல்லாட்டி சாப்பிட்டு பார்த்து வேண்டி.
சாப்பிட்டு பாரு.
இப்போ இங்கே குருணா குருணா குத்தி வச்சுட்டா வேங்க. ஆமாம்மா ஆமாம்.
கத்திரிக்காய் பொரிஞ்சு கொண்டு வர வெங்காயம்.
ம் ஏன் வெங்காயம் எல்லாம் வச்சு வச்சுட்டேன்.
அப்பதான் இந்த வெங்காயத்தை போடணும், அப்பதான் பொரியும். வெங்காயத்தை மட்டும் தட்டி போடணும். போட்டுட்டு பெரிஞ்சு வைக்கணும். ம் போடல உள்ளியம்.
ஆனால் கண்ணால இப்போ சமைக்க நல்லா தாங்கடா கேன கன காலங்கள் இப்போ சமைச்சு இப்போ வீடியோ சாப்பிட நல்லா இருக்கும்.
ம் அப்படியே பெருஞ்சீரகத்தையும் போடு. பெருஞ்சீரகத்தையும் போடு. பெரிய கருகாது. பொரிஞ்சு வந்துட்டு அதுதான்
இப்போ வந்து ஆமாம் வேறு என்ன போடுறது? வேற எங்கேயும் போடுங்க அப்படி.
ஒரு வழங்கட்டும்.
வதங்கட்டும்.
அது நல்லா வதங்கி புட்டை நாங்கள் கொத்திட்டு காட்டுறோமே. பெருஞ்சீரகத்தை போட்டு வேணும்மா.
ஆ அப்பதான் பொரியும்.
பாய்.
கருவாட்டையும் போடுங்க.
ஆமாம்மா இங்கே
ம்
இங்கே
கருவாட்டை போடணும்.
தொண்டங்கருவார்
ரெண்டும் கருவாடை பிரட்டை காட்டுங்க.
போடணும் போடணும்.
என்ன முழுசா போடுறது அப்படியே
அப்படியே தான் போட்டு காட்டுறேன்.
ஆ பார்ப்போம்.
உள்ளி எல்லாம் பொரிஞ்சு வந்தாதான்
அதுதானே உண்மைக்கு வந்துட்டு பாருங்க புட்டெல்லாம் கொத்தி ஆயிடுச்சு.
ம்
ஆமாம்மா நீங்க அம்மா அம்மா புட்டு மட்டும் கொத்தி கொண்டு நிற்காங்க சரியா? உடனே பார்த்து கதைங்க.
வெள்ளமா புட்டும் தொண்டன் மீன் கருவாட்டு குழம்பும்
கருவாடு வளங்குது வேற.
ஆ
இன்றைக்கு புருஷனுக்கு ஒரு பிடி.
இப்படியே பாலை விடாமல் சாப்பிடலாம்.
ஒரு பெரிய
என்ன
ஏற்கனவே ஒரு பிடி பிடிச்சிட்டு தான் இருக்கிறான்.
ஏழை சாப்பிட்டு வீடியோ பண்ணாங்க அப்புறம் வந்துட்டு வேற நேரம் என்ன இப்போ தான் வந்து நான் வீடியோ எடுக்கிறாங்க.
பாலைத்தான் விடுவோம்.
வெளியிடங்களில் போய் எடுக்க என்ன தடுக்க வந்துருக்காங்களே.
ஓ பால்.
இந்த
புட்டை வைப்பேமேம்மா
ம்
பிரட்டி வைங்க சாரி, அப்போ தான் கருவாடு தெரியும் மேலால.
ஏன்
சுடுவோ
காணும் காணும்
தூள் போட்டு வந்துடுறேன் கறி.
புளி விடே
புளிய
நம்ம
விடு விடு, அவ்வளோ விடு, கணக்காக தான் வச்சேன். ஆ புளிக்கட்டும், கறி மிச்சமாக இருக்கு.
தொண்டன் கருவாடு அந்த மாதிரி இருக்கும்.
சரியா பிடிக்குமே உங்களுக்கு சொன்ன கருவாடு?
ஓ எனக்கு பொதுவில் கருவாடண்டா பிடிக்கும்.
நான் இல்லை, நான் இந்த கருவாடு இல்லை, நான் கருவாடு சூட கருவாடு சொல்ல மாமா வந்து சொன்னது தொண்டன் கருவாடு நல்லான்னு சொல்ல.
நான் சூட கருவாடு பார்த்தேன்னா அது உப்பா இருக்கும் போல இருக்கு. என்ன சூட கருவாடு? ம் ம் நல்லா.
அப்போ சொன்னாக்கலாம் நான் வந்து இது எண்ணெயா கிடக்கு, நான்
அவர் சாப்பிடக்கூடாது.
இது என்ன பாலுகளை முட்டை கணக்க
கிடக்கன் தடுப்பேன்
இல்லை, அவர் கருவாடு கறி சாப்பிடக்கூடாதோ?
சாப்பிடலாம். ஏன் சாப்பிடலாம்?
சாப்பிடலாம்.
சாப்பிடலாமே.
இல்லை, நான் வைக்க போகிறோம் அவருக்கு தான்.
சாப்பிடலாம்.
இதுல வைக்காங்க குருமா சரி
இல்லை, அங்கே வைக்க போகிறோம். சொல்லிவிட்டது இடியப்பம் அம்மா
தூளத்தா
தூளா.
நக்கிட்டா
இது பெயிண்ட் பண்ணீங்க மாமா?
ஆ
இங்கக்கா பேஞ்சு போனீங்க விட்டு கிடாது.
பெயிண்ட் பண்ணி தான் கழுவி எடுத்துருக்கீங்க.
தூள் போட போடுவா அம்மா போடுவா.
நீ டை நீ கணக்க போட்டு விடுவாடா.
அச்சோ,
நான் இதைத்தானே விருத்தம்
பாத்தியோ
இதுக்கு தான் சொன்ன ஆட்ட வேணாம்.
சொன்னேன்.
அவனை கையை பிடிச்சி ஆட்டி விட்டாமா தூள கொண்டு படுத்து.
ஐ
ஏன் நம்ம கையை பிடிச்சி ஆட்டினீங்க?
புட்டு பானைக்கு போட்டு
இதை கடிக்கீங்க.
காணும் காணும்.
காணும்.
ஐயோ
ஏன் நம்ம கையை பிடிச்சி ஆட்டினீங்களம்மா? என்ன ஒரு ஆளா கிடையாது. கையை பிடிச்சி ஆட்டி விட்டா தூள் எல்லாம் கொண்டு போயிடுச்சு. என்ன பழக்க பழக்கங்களை சரியாக.
புட்டு முடிவு
விச
தம்பி பொட்டு முடி எடுத்துனா ஐயா. தம்பி பாய்.
அவ சும்மா இல்ல வாரடிங்க.
ஆமா கடிச்சிட்டான். கோபம் மாதிரி இருக்கு தம்பிக்கு.
கடுப்பு இருந்தாலும்
அதுதானே என்ன நான் சிரிக்கிறது பிள்ளைய.
தூள் கூடி போச்சேன்.
ஒரு மூடி. சரி, அதெல்லாம் பற்றி வரட்டும், புட்டு மவியட்டும்.
சரி, அது மத்திய இடம் புட்டை நாங்கள் வந்துட்டு மூடிடுவோம் அப்படின்னு.
ஆ சரி,
தம்பி கொண்டு ஓடி வா.
ஆண்டி விடு.
அம்மா இப்போ என்னத்துக்கு நம்ம கையை பிடிச்சி ஆட்டுங்க தூள் கொட்டைக்குள்ள?
நான் கொட்டையில்
அப்போ நீங்கள் கொட்டையில் நீங்கள் சட்டி சட்டி விட்ட நீங்கள்
தம்பி அளவும் அதுவே இல்லாம கூட என்ன நடக்க தாங்கோ.
இல்லை பாவம். அவன் அவன் என்னன்னா தானே டீ வேறு டீசனை சேர்த்து விட்டுமா அங்கே போடா.
சரி,
இங்கே இங்கே குடிக்க
சரி ஓகே. இது வந்து நல்லபடியா அவங்க என்ன வரட்டும். கறி நல்லபடியாக வாத்தி வரட்டும்.
கறி அவங்க ஒன்று தொண்டன் கருவாட்டு குழம்பும் வெள்ளமா போட்டு.
ஒரு காட்டேன் கறிய.
வந்துட்டு கறி நல்லபடியாக வாத்தி வந்துட்டு நாங்கள் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போமே. கொஞ்சம் கவனமா.
பாபுக்கு கஷ்டப்பட்டு
ஐயோ பயமா கிடக்கு. இங்க கிடக்கு. ஓ
அம்மா புரட்சி
நல்லா இருக்கா?
கறி காட்டு.
வேண்டா கறி
கறியை காட்டுங்கக்கா. ம் வேறு லெவலில் நாங்கள் வந்துட்டு செஞ்சு முடிஞ்சோன்னு பார்ப்போமே.
சரியா?
ஓகே, இதில் வந்து இப்போ நான் கழுவ இந்த தொட்டி முதல் அண்டையை காட்டிக்க மாட்டேன். இதான் அந்த காட்டின தொட்டி முன்ன கொஞ்சம் பாருங்க.
அப்படி இல்லை, இதை பற்றி எதை பண்ணி இதுல உடனே எல்லாம் கழுவி அங்கால ரெடி பண்ண இங்கே நாங்கள் கழுவிடுவோம் உடனே.
ம் அதுதானே காலையிலே கழுவோம்.
வாங்க கழுவி கொண்டு வாங்கிட்டு
ஒரு தொட்டி ஒன்று இருக்கிற வடிவா என்ன ஆகும்? வார ஆத்தி இது வேணாம், இது இருக்கணும். இதை மட்டும் மட்டும். இது அம்மம்மா தயாரிச்ச கத்தி, இங்கே வேறு ஜப்பான் கத்தி. இங்கே சரி போங்க.
வாவ், மஞ்சள் புட்டு வீசனுக்கு பிடிச்ச வெள்ளமா புட்டு.
நானும் உண்டே சாப்பிடுவேன்.
ம் அம்மா இப்ப துணிவா தான் நிக்கிறா அம்மா.
ஓ கா காசு அப்புறம் நாளைக்கு இருந்தாலும் சாப்பிடுவேன்.
சாப்பாடு முடிஞ்சியம்மா?
நானும் உண்டே சாப்பிடுவேன்.
சாப்பிடுங்களே. சரி அப்போ இன்றைக்கு நானும் அம்மா அம்மா வந்தாலும் சாப்பிட போறேன் அம்மா.
உண்மையிலேயே நான் வராம தான் இருந்தேன். நான் அம்மா வச்சு சிலோவா கதவு இல்லை கதை வச்சு இல்லாம நிக்கிறத பார்க்க மனம் கேட்கல, அதான் விட்டுட்டு வந்தேன்.
ம் ம் நெஞ்சு நோண்டி இருந்தோம் அம்மா. என்ன அவ என்னடா நீங்க வருவீங்கலாம் பேசானுண்ட வேணாம்மா.
எனக்கு சாதுவா விளங்கிட்டுது, அதான் நான் வந்தேன். நான் சரி கறின்ற
கண்ணகாலம் விட்டு கொண்டு
இதெல்லாம் சமைச்சு முடிஞ்சு இப்போ நாங்கள் வந்து சாப்பிடுவோமே மாமா. கொஞ்சமா போடுங்க புட்டு, ரெண்டு இடத்துல போடுங்க, எங்களுக்கும் உங்களுக்கும்.
ஆ கறி பார்த்தது ஆயிடுச்சன் நமக்கு தான் அழகு.
ஓய் கறி நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
ஆ இல்லை கறி இது இல்லை.
ஓகே இப்போ வந்துட்டு சாப்பிடுவோம்.
வா
அகப்ப முடிஞ்சிட்டு போல போட்டு அதை எடுக்கக்கூடாது. அஞ்சு அல்ல
அம்மாவுக்கு அம்மாவுக்கு பஞ்சிய போல ஒரு சாதிக்கும் இல்லை.
ம் குழந்தை பிள்ளை தான்
இது சரி.
அதான் இப்பதான் நம்ம குழந்தை.
இப்போதான் குழந்தை உண்மையிலேயே.
ஆ ஆ
குழந்தான் சரி.
வாழையில போடுங்க அப்படியே ரெண்டும் வாழை சாப்பிடுவோம், வடிவா இருக்கும்.
ஏ அம்மாளும் இந்த கீரை துளவுதான்.
வேண்டாம்
கொஞ்சம் ஒரு நாளை சாப்பிட்டா ஒன்றும் நடக்காது. ம் சரி அம்மா கறியை விடுங்க அம்மா.
நான் சாப்பிட மாட்டேன், நீ சாப்பிட. என்ன
இந்தா
ஓகே இப்போ நாங்கள் கறியை விடுவோம்.
ஏன்
கறி இவ்வளோத்தையும் விட எங்க அம்மா குறைக்கும்.
எனக்கு குறையாது.
அப்ப வீசம் விட்டு விடு விட்டு விடு வீசம் விட்டு விடு சாப்பிடட்டும்.
ம் இன்றைக்கு சாப்பிடாட்டில் இந்த பொக்குவாய் சரி.
சரி
இன்றைக்கு
ஆமா இது இருக்கட்டும், நீங்க சாப்பிடுங்க சொல்லிக்கோங்க.
கத்தரிக்காய் எடுத்து போட்டுட்டு எடுத்து காட்டிங்களா?
கத்திரிக்காய்
இப்படி எடுத்து இந்த ஆட்டியா பார்த்தீங்களா? எக்ஸ்பீரியன்ஸ்
கத்திரிக்காய் என் கருவாடும் புட்டுக்கு
குழம்பு
சிக்கன் வாங்கிட்டேங்க.
கச்சி கறி பிட்டாவுக்கு போயிட்டவக்கா சாப்பிட்றது.
சரி, நான் புட்டண்டு வா. எனக்கு தொண்டை ரெண்டு
தொண்டன் கருவாடு மாதிரி தான் கிடக்க. எப்படிங்க
ரெண்டு கையாளுங்க
பழக்க தோசத்தில் வந்துட்டு அப்படியே எடுத்து ம்
முள்ளும் கிடக்கடா முள்ளும். அப்படி
ஆ
இப்பெல்லாம் கணக்கா இருக்குல்ல. ஆ அம்மா என்ன உப்பு போட வேண்டாம், நான் போட்டேன்னா கணக்கா கிடக்கு.
உப்பு கருவாடு
கணக்காக இருக்கு.
தெரியும் அம்மா இப்ப எல்லாம் மாறிட்டா சமையல் அதான் ஒளியும்
நடுவ சமைச்சாலோடு இல்லை.
ஆ இதெல்லாம் சாப்பாடு. ம்
அம்மா அம்மாக்கு இப்ப வேக்கால சவுண்டு வருதுதானே?
முதல் முறை இருந்து சாப்பிட்றா பாருங்க. அம்மா தெரியாது.
என்ன விருசான் அம்மாக்கு இப்ப வருதுதானே சவுண்டு வேக்கால?
ம் அதை சாப்பிட கண்டு அந்த கருவாட்டு கறி ஒரு கலை போல கிடக்கேனே.
இல்ல, அவ தான் சமைச்சிருந்தா பேச இருந்திருப்பா.
ம்
ம் என்ன மணியாக கொண்டங்க வாட.
அம்மா வெள்ளமா புட்டு
ம் கலை சாப்பிடா
அவன் நான் சாப்பிட சொன்னேன், நான் கேட்பேன்.
கொஞ்சம்.
நான் சாப்பிடு.
மாமா அப்படிதான் பார்க்குறேன்.
ம் என்ன சொல்லுங்க, கருவாடு மணியா கிடக்கு.
நல்லா கிடக்கேன்.
அம்மா கணக்கு சாப்பிட வெள்ளை புட்டு.
நான் சாப்பிடுவான்.
உண்மையாக சாப்பிட மனமில்லாத தான் நான் சாப்பிட மாட்டேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு, வைக்கலாம் கிடக்கு. அம்மா சாப்பிடும், கொஞ்சம் சாப்பிடணும்.
அம்மா எனக்கு நான் கருவாடு சாப்பிடு.
அம்மா பிடிக்காது கருவாடு கறி.
அம்மா என்னம்மா இரவுக்கு மாமா கவிக்க கடியப்பம்.
மருமோடு. ம் ம் ம்
எனக்கு சாப்பிடக்கூடாது புட்டு.
ஓ
கொலச்சோல் வந்து
வந்துருவேன்னா வந்துருது தானே.
வந்துட்டு கொஞ்சம் அளவாக கிடக்கு.
உழைக்குதோ கதை
உரைக்கா உரைக்கா.
தூள் தூள் காணாது.
உழைக்கலையோ?
ஆ
காணான்.
இது நாங்கள் அடிச்சது இதான் பிரிச்ச தூள் இல்லை.
பாக்ஸ் பாருங்க, சட்டமாக கிடக்கு.
வேற
ஆ
உண்மையிலேயே எவ்வளவு கறி காய்ச்சினாலும் கருவாட்டு கறி ஒரு டேஸ்ட் தானே என்ன? ஆனா நான் சாப்பிட்றது இல்லை உண்மை.
ஒரு கலை தான், வேறு லெவல்.
எதுக்காண்டில நான் கருவாட்டு கறி பிடிக்காது.
ஓகே, கண்டிப்பாக வந்துட்டு நேரமாகுது, நாங்கள் வந்து வீடியோ முடிப்போம். கண்டிப்பாக வந்து வேறு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி கத்திரிக்காய் போட்டு சமைச்சு பாருங்க. அதோட தனியாகவே சோறு சாப்பிடலாம், அப்படி டேஸ்ட்டாக இருக்குது. ம் கண்டிப்பாக வந்துட்டு சமைச்சு சாப்பிட்றது எப்படி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண கொஞ்சம் சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ இதோட வந்து நான் முடிச்சுக்கொள்வோம்.
அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். பாய்.
பாய்.